ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. டுடே ஸ்பெஷலாக இன்றைக்கி இட்லி சில்லி ஃப்ரை எப்படி செய்கிறதுன்றதை சொல்கிறேன். நம்ம வந்து இட்லி ஊற்றிட்டு நமக்கு வந்து மீந்து போயிருந்ததுன்னு வச்சுங்களேன் இட்லி, அது வந்து நம்ம வந்து இட்லி உப்புமா செஞ்சு கொடுப்போம். பெரியவங்களும் சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் சாப்பிடுவாங்க. அதுமாரி இட்லியை வந்து வீணாக போகாமல் நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா குழந்தைங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வந்து இது வந்து நைட்டு டின்னராகவும் காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுத்துக்கலாம். இட்லியை வந்து நீங்கள் வந்து பொடிசாக வந்து ஸ்கொயர் டைப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தேவையான பொருள் வந்து இதுக்கு இதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து பொடிசாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தக்காளி வந்து ரெண்டு தக்காளி, அதாவது நான் வந்து ஒரு பத்து இட்லி அளவுக்கு இருக்கிறதுக்கு நான் சொல்கிறேன். அதை வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எத்தனை இட்லி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து வச்சுக்கோங்க. தக்காளி வந்து ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணிவிட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. போட்டு க கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உங்களுக்கு வந்து கேரட், நான் வந்து வீட்டில் இருக்கிற பொருள் டக்குன்னு அர்ஜென்ட்டுக்கு எப்படி செய்கிறோமோ சொல்கிறேன். குழந்தைங்க வந்து கேரட் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கேரட் கூட அதில் வந்து ஒன்று பொடிசாக கட் பண்ணி, பட்டாணி அவிச்ச பட்டாணி இருந்தாலும் போட்டுக்கலாம், பீன்ஸ் இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்து வெங்காயம் வதக்கிட்டு தக்காளி வதக்கிட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா டேஸ்ட் பிடிக்கும்னாக்கா கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கரம் மசாலா கூட போடல. மிளகு, சீரகம், சோம்புத்தூள் இதை வந்து நுணுக்கிட்டு அதை வந்து கொஞ்சோண்டு எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இட்லியை வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு ஒரு டம்ளர், ஏன்னா தக்காளி நல்லா வந்து மசியணும், அதனால வந்து பாருங்கள் இந் மிளகு, சீரகம், சோம்பு மூணு வந்து அப்படியே நுணுக்கிட்டு அந்த தூளையும் போட்டுக்கிறோம். போட்டு தேவையான அளவு கொஞ்சோண்டு வந்து சால்ட்டு போட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி விட்டு அதை வந்து நல்லா வந்து கொதி வந்ததும் நம்ம வந்து இட்லியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சோண்டு இன்னொரு கடாயில் லைட்டாக வந்து எண்ணெய் விட்டோ இல்லைன்னா நெய் விட்டோ லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டும் எடுத்து போடலாம். இல்லை உங்களுக்கு அப்படி வேணானாக்கா நான் டைரெக்டாக அதை பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை எடுத்து அப்படியே வந்து இந்த இட்லியை வந்து அந்த நான் தக்காளியெல்லாம் வதக்கணும் இல்லையா, அந்த தண்ணியிலே எடுத்து இந்த இட்லியை வந்து அப்படியே எடுத்து போடுங்க. போட்டு நல்லா கலந்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவுங்க. தூவிட்டு கொஞ்சோண்டு நெய் ஃப்ளேவர் பிடிச்சிருந்ததுனாக்கா நெய் போடுங்க. நெய் ஸ்மெல்லு பிடிக்காதவங்க நெய் விட்டு லைட்டாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா இன்னொருத்தரை வந்து பெரட்டி விடுங்க. பெரட்டிட்டு கொஞ்சோண்டு வந்து இட்லி பொடி நீங்கள் இறக்க போகும்போது கொஞ்சோண்டு இட்லி மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதை அப்படியே தூவி விட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்தீங்கனாக்கா சூப்பரான ஃப்ரை இட்லி ரெடி ஆகிட்டு செஞ்சு சுவைத்து ரசித்து சாப்பிடுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் நல்லாவும் இருக்கும். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களும் சாப்பிட்லாம். ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து சில்லி இட்லி வந்து கடையில் போய் வாங்கினீங்கனாக்கா ரேட்டு வந்து அதிகம். அதனால் இந்த மிஞ்சி போன இட்லியை வந்து மீந்து போன இட்லியை வந்து இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு வெரைட்டியாக இருக்கும்.
டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாக கூட இதை வந்து கொடுத்து அனுப்பலாம். காலையில் செஞ்சுட்டு செஞ்ச இட்லியை வந்து இந்த மாதிரி கொடுத்தீங்கனாலும் எடுத்துகிட்டு போவாங்க குழந்தைங்களும், பெரியவங்களுக்கும் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், கொத்தமல்லி தழை தூவி விட்டு இறக்குனீங்கனாக்கா சுவையான கொஞ்சம் இது பாருங்கள், இட்லி பொடியும் போட்டு தூவுனீங்கனாக்கா சுவையாக இருக்கும். கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. சுவையான இட்லி ஃப்ரை ரெடி ஆகிட்டு இதை வந்து டிஃபன் பாக்ஸ் ரெசிபியாகவும் நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும். அது மாதிரி ஈவினிங் வந்து பசங்க வந்தாங்கனாக்கா ஈவினிங் டிஃபனாக கூட இதை கொடுக்கலாம். இட்லி உப்புமா வழி செய்கிறதுக்கு அதேமாரி வந்து பொடியை தூவி கூட இட்லி வந்து ஃப்ரைவாகவும் பண்ணி கொடுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். ஒரு சத்தான ஒரு ஆகாரம்னு சொல்லலாம். இதில் வந்து கே நீங்கள் வந்து கேப்சிகம் கூட வேணால் போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு ஹெல்த்தி ஃபுட்டுன்னு கூட சொல்லலாம் நான் இதை. ஓகே, thank you. வாழ்க வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி. இட்லியில் வந்து நிறைய வந்து சத்துக்கள் இருக்குது. சின்ன வயசு.